ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6 சென்டில் இருக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அடுத்து கட்டையன்விளையில் இருக்கும் அப்பார்ட்மெண்ட்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட்டு 4 வீடாக கட்டியிருக்காங்க. 4 வீடும் கிரவுண்டு ஃப்ளோரில் இருக்குது. 4 வீட்டிற்கும் தனித்தனி இபி சர்வீஸ், தனித்தனி வாட்டர் சர்வீஸையும் கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாடி பாதை பார்த்தீங்கன்னா பெரிய பாதை. இந்த பெரிய பாதையிலிருந்து ரெண்டாவது இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. பெரிய பாதையிலிருந்து 6 அடி வழிப்பாதை வருது. அப்பார்ட்மெண்ட் 6 அடி வழிப்பாதையும் இருக்குது.
ரெண்டு பக்கமும்.
6 சென்ட் நிலப்பரப்பில் 4 வீடு கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான் இப்போது கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவங்க கேட்கும் ரேட்டு 72 லட்சம். சிட்டிக்குள் இந்த ரேட்டுக்கு 4 வீடு கிடைப்பதற்கு ரொம்ப ரேர். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலேயும் வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கு அடிப்படையில் தான் வீடு கட்டியிருக்காங்க. வீடு வாங்கி வாடகைக்கு விட்டு வருமானம் பெறணும் என விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.